ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1, அத்தியாயம் 3. ஸ்ரீ கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம். பதம் 3. யஸ்ய அவ்யவ சம்ஸ்தானை கல்பிதோ லோக விஸ்தரக தீத்வை பகவதோ ரூபம் விசுத்தம் சத்வம் ஊர்ஜிதம். டிரான்ஸ்லேஷன். பிரபஞ்ச கிரக அமைப்புகள் அனைத்தும் பரமபுருஷரின் பரந்த உடலின் மீதுதான் அமைந்துள்ளன என்று நம்பப்படுகிறது. ஆனால் பௌதீக மூலப்பொருட்களோடு அவருக்கு எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை. அவரது உடல் மிகச்சிறந்த ஆன்மீக நிலையிலேயே எப்போதும் இருக்கிறது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பரமபுருஷ பகவானின் விராட ரூபம் அல்லது விஸ்வரூபத்தை பற்றிய கருத்து அவரது தெய்வீக உருவத்தை பற்றி நினைத்து பார்க்கவும் முடியாத ஆரம்ப சாதகர்களுக்கு உரியதாகும். உருவம் என்றாலே பௌதீக உருவம் என்றுதான் அவனுக்கு எண்ண தோன்றுகிறது. ஆகவே பகவானின் பரந்த சக்தியின் மீது மனதை ஒருமுகப்படுத்த அவன் விரும்புகிறான். பரிபூரணத்திற்கு எதிரான ஒரு கருத்து ஆரம்பத்தில் இதற்கு தேவைப்படுகிறது. மேலே குறிப்பிடப்பட்டது போல எல்லா பௌதீக மூலப்பொருட்களையும் உள்ளடக்கியதான மகத்தத்துவத்தின் உருவில் பகவான் தமது சக்தியை விரிவடைய செய்கிறார். பகவானும் மகத்தத்துவமாக விரிவடைந்துள்ள அவரது சக்தியும் ஒருவிதத்தில் ஒன்றேதான். ஆனால் அதே சமயத்தில் மகத்தத்துவம் பகவானிலிருந்து வேறுபட்டதாகவும் இருக்கிறது. ஆகவே பகவானும் அவரது சக்தியும் ஒரே சமயத்தில் ஒன்றாகவும் வேறுபட்டவர்களாகவும் இருக்கின்றனர். ஆனால் அருவவாதியோ விராட் ரூபமும் பகவானின் நித்திய ரூபமும் ஒன்றே என நினைக்கிறான். பகவானின் நித்திய ரூபம் மகத்தத்துவம் படைக்கப்படுவதற்கு முன்பே இருப்பதாகும். மேலும் பகவானின் இந்த நித்திய ரூபமானது ஜட இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்ட மிகச்சிறந்த ஆன்மீக உருவம் என்பது இங்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இந்த ரூபம் அவரது அந்தரங்க சக்தியின் வாயிலாக தோற்றுவிக்கப்படுகிறது. மேலும் பலவகைப்பட்ட அவரது அவதாரங்கள் எப்போதும் மகத்தத்துவத்தின் எவ்வித தொடர்பும் இல்லாமல் அதே ஆன்மீக தன்மையை கொண்டவையாகவே இருக்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ மூன்றாவது அத்தியாயத்திற்கான மூன்றாவது பதத்திற்கான விளக்க உரை ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. பதம் 4. பஷ்யந்தி அதோரூபம் அதப்ரசக்ஷுஷா சகஸ்ரபாதோரு புஜான அத்புதம் சகஸ்ரமூர்த ஸ்ரவணாக்ஷி நாசிகம் சகஸ்ரமௌலி அம்பர குண்டல உல்லசத். டிரான்ஸ்லேஷன். அற்புதமான திருப்பாதங்கள், தொடைகள், திருக்கரங்கள் மற்றும் முகங்கள் ஆகியவற்றை ஆயிரக்கணக்கில் பெற்றிருப்பவரான தெய்வீக வடிவிலுள்ள புருஷரை பக்தர்கள் தங்களது பக்குவமடைந்த கண்களினால் காண்கின்றனர். அந்த திவ்யமான உடலில் ஆயிரக்கணக்கான தலைகள், செவிகள், கண்கள் மற்றும் மூக்குகள் ஆகியவை உள்ளன. அவை ஆயிரக்கணக்கான கிரீடங்களாலும் பிரகாசிக்கும் குண்டலங்களாலும் மற்றும் மலர் மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டு உள்ளன. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. தற்போதுள்ள நம்முடைய பௌதீக புலன்களால் உன்னதமான பகவானை அறிய முடியாது. இந்த புலன்களை பக்தி தொண்டு முறையினால் நாம் முதலில் சீர்படுத்த வேண்டும். அதன் பிறகு பகவானே நமக்கு காட்சியளிப்பார். பகவானை தூய பக்தி தொண்டால் மட்டுமே அறிய முடியும் என்பது ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்பட்டு உள்ளது. ஆகவே பக்தி தொண்டு மட்டுமே ஒருவரை பகவானுக்கு அருகில் அழைத்துச் செல்லும் என்பதும், அந்த பக்தி தொண்டினால் மட்டுமே அவரை காண முடியும் என்பதும் வேதங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பக்தி தொண்டெனும் மை பூசப்பட்ட கண்களை உடையவர்களான பக்தர்களுக்கு பகவான் எப்போதுமே காட்சியளிக்கிறார் என்பது பிரம்ம சம்ஹிதையிலும் கூட கூறப்பட்டுள்ளது. ஆகவே பக்தி தொண்டினால் நனைக்கப்பட்ட பக்குவமான கண்களினால் பகவானை உண்மையாகவே கண்டவர்களிடம் இருந்துதான் பகவானின் உன்னதமான உருவத்தை பற்றிய தகவலை நாம் பெற வேண்டும். ஜட உலகிலும் கூட நாம் எப்பொழுதும் பொருட்களை நமது சொந்த கண்களினால் காண்பதில்லை. பொருட்களை உண்மையாகவே கண்டவர்கள் அல்லது செய்தவர்களின் அனுபவத்தின் வாயிலாகத்தான் சில சமயங்களில் நாம் காண்கிறோம்.
அதுவே ஒரு ஜட பொருளை அறிவதற்கான முறை என்றால் ஆன்மீக விஷயங்களில் இது இன்னும் சிறப்பாக பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பரமபுருஷரையும் அவரது பல்வேறு உருவங்களையும் பொறுமையாலும் விடாமுயற்சியாலும் மட்டுமே நம்மால் உணர முடியும். ஆரம்ப சாதகர்களுக்கு அவர் உருவமற்றவராக இருக்கிறார். ஆனால் மிகச்சிறந்த பக்தருக்கு, தொண்டருக்கு அவர் தெய்வீக உருவில் காட்சியளிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ அத்தியாயம் 3, ஸ்ரீ கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம் என்னும் அத்தியாயத்தின் 4ஆம் பதத்திற்கான ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி.